ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து மதுரையிலேருந்து Sikkander Storesலேருந்து அயன் பாத்திரம்லாம் வாங்கினேன். அது வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நான் ஆல்ரெடி ஒன்று வாங்கினதால் நல்லா இருந்ததால் திரும்பவும் போட்டேன். ஆல்ரெடி 2 வாங்கியிருக்கேன், அதனால் திரும்ப இப்போ போட்டிருக்கேன். வந்தது அதை உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காகவே நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சேஃபாக நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு. அந்த கடையில் எல்லா விதமான பொருளும் இருக்குது. நம்ம கிச்சனுக்கு தேவையானது எல்லாம் இருக்குது. நான் வந்து அதிரசக்கட்டை, அதிரசம் செய்வோம் இல்லை, தீபாவளி வருது இல்லைங்களா, அதுக்காக அதிரசம் அழுத்துறதுக்காக அதிரசக்கட்டை கேட்டிருந்தேன். அதுவும் அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள், கீழே ஸ்டாண்ட் இருக்குது, 3 ஹோல்ஸ் இருக்குது. நம்ம வச்சுட்டு அழுத்தினோம்னா எண்ணெயெல்லாம் அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எந்த வித டேமேஜும் இல்லாத இருக்கிறதுக்காக நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி, அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. மதுரையில் Sikkander Storesலேருந்து நான் வந்து இந்த வீடியோ கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். அந்த கடை நம்பருக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிங்கனாவே அவங்க வெப்சைட் லிங்க் அனுப்புவாங்க. நம்ம அதில் பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான பாத்திரம் தேவையானதெல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது 9 குழி பணியாரம், காஸ்ட் அயனில் ஃப்ரீ சீசனிங் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்குது. பேக் சைட்லேயும் நல்லா சதுரமாக இருக்குது. கேஸில் வைக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் பேக்கிங் எல்லாம் ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குது. நம்ம கிச்சனில் நம்மளுக்கு தேவையான எல்லா விதமான சாமானும் இருக்குது இவங்க கடையில். பிரியாணி பாட்லேருந்து கோல்டு கடாய், அயன் கடாய் எல்லாமே. இன்னொரு தாளிப்பு கரண்டி சின்னதாக ஒன்று வாங்கினேன். Triply kadai, triply fry pan, smoothie fish kadai எல்லாமே இருக்குது. அப்புறம் நான் வந்து இன்னொன்று ஃப்ரை பண்ணுற மாதிரி, அதான் எல்லாம் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபேன் வாங்கினேன். அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லா வீட்டுக்கு தேவையான அனைத்து சாமானும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வெப்சைட் லிங்க் அனுப்புவாங்க. அதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாமே சீப்பான பெஸ்ட். இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினேன் நான், அதை அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அடுத்தது இப்போ எப்படி பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு காட்டுறதுக்காகவே இப்போ நான் உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ போட்டேன். இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்கு தேவையானது வாங்கினது உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்களும் இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க.